Hello friends, welcome to my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். அதோ நிற்கிறாளே ஒரு கவுன் போட்ட குட்டீஸ், அதுதான் என் பொண்ணு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கூட்டத்தில் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நான் எதுக்கு இப்போ வந்து நான் எங்கே வந்திருக்கேன்னா, அவங்க ஸ்கூல் தான், பட் அது ஸ்கூல் இல்லை, மண்டபம். இன்றைக்கி என்னென்னா பரிசளிப்பு விழாவாம். ஸோ அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி வராமல் இருக்க முடியும்? பரிசு வாங்குறாளோ இல்லையா நம்ம பொண்ணு, அதை வேடிக்கை பார்க்கணும்ல எல்லா குட்டீஸும். அது கொஞ்ச நேரம், அதுவும் என் பொண்ணுக்காக தான் வந்தேன். சீரியஸ்லி நிஜமாவே என் பொண்ணுக்காக தான் வந்தேன். என் பொண்ணுக்கு ப்ரைஸ் இருக்குன்னு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்தேன். அதுக்கு முக்கியமான கெஸ்ட் யாருன்னா நாகப்பட்டினம், ஓ சாரி, எங்கள் டிஸ்ட்ரிக்டோட ஐபிஎஸ் போலீஸ் ஆஃபீஸர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. அது வரைக்கும் அந்த குட்டீஸ்லாம் அவங்க டீச்சர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அப்படியே வீடியோஸ் எடுத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். வந்து ஹாஃப் அன் ஹவர் சென்று தான் அந்த ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் welcome dance ஆடினாங்க குட்டீஸ்லாம். இது பெரிய குட்டீஸ் எல்லாம் welcome dance ஆடினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ப்ரேயர், அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. குழந்தைங்க ப்ரைஸ் வாங்குறப்போ பேரண்ட்ஸும் சேர்ந்து வரணும்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாச்சு. ஏன்னா நம்மளும் போகணுமா அப்படின்ற மாதிரி நம்மளும் அங்கே குட்டீஸ் மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா, ஐயய்ய நம்மளும் போகணுமா அப்படின்னு. பேரண்ட்ஸும் குட்டீஸும் சேர்ந்து வரணுங்கிறதுனால அந்த இடம் கச்சா முச்சான்னு டிராஃபிக் ஜாம் ஆகிடுச்சு ரொம்பவுமே. ஏன்னா குழந்தைங்க ஒரு பக்கம் டீச்சர்ஸோடு இருந்தாங்க, பேரண்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாங்களா. ஸோ அது ரொம்பவுமே குழப்பமாக இருந்துச்சு. நான் என் பொண்ணு க்யூவில் நிற்கிறத பார்த்துட்டு முன்னாடி போயிட்டேன். நிறைய பசங்க ப்ரைஸ் வாங்கினாங்க. மற்ற பசங்களை பார்க்குறப்பையும் சந்தோஷமாக இருந்துச்சு, மனசில் அழகாக இருந்துச்சு. குட்டி குட்டி பசங்க ப்ரைஸ் வாங்குறப்போ இதோ நிற்கிறாங்க பாருங்க என் பொண்ணு ரொம்பவுமே ஹாப்பியாக நின்னாங்க. பரிசு கொடுக்க போகிறாங்க பாரு. என் பொண்ணுக்கு சும்மாவே அம்மா கிஃப்ட்டு தெரியா, அம்மா என்ன கிஃப்ட் வச்சுருக்கா அப்படி தான் கேட்பா எப்போவுமே. ஸோ ஃபஸ்ட் டைம் ப்ரைஸ் வாங்குறாளா, தயவு செஞ்சு என்னை மட்டும் பார்க்காதீங்க. ஃபஸ்ட் டைம் ப்ரைஸ் வாங்கலாரா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக எனக்கும் குஷியாக இருந்துச்சு. நம்ம சின்ன பிள்ளையில நம்ம தான் ப்ரைஸ் வாங்கி பார்த்துருக்கோம், நம்ம பொண்ணெல்லாம் ப்ரைஸ் வாங்குறப்ப அது ஒரு குஷியாக இருந்துச்சு, எக்ஸைட்மெண்ட்டாக எனக்கும். ஸோ என் பொண்ணு ப்ரைஸ் வாங்கிட்டா. மேடம் எதுக்கு ப்ரைஸ் வாங்கினாங்கன்னா ஸ்டோரி டெல்லிங் காம்படிஷன், கதை சொல்கிறதுல தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. அவ்வளோதாங்க. மேடம் ஜூஸ் குடிச்சதோட நாங்கள் கிளம்பிட்டோம். பாப்பா வீட்டில் தனியாக விட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டு போங்க. டாடா, thank you.